தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கழகம் கரூர் மாவட்டம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆசிரியர்களுக்கு மேலே பட்டதாரி ஆசிரியர்கள் கரூர் மாவட்டத்தில் வேலை வேலை செஞ்சுட்டு வர்றோம். இங்கே ஒரு இரநூத்தம்பது ஆசிரியர்களுக்கு நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாத ஊதியமே இன்னும் வரல. இப்போ நாளை மறுநாள் வந்து டிசம்பர் மாத ஊதியத்தை சப்மிட் பண்ண போகிறோம். அவங்க ட்ரெஸரி சொல்லிட்டாங்க, நவம்பர் மாதமே சம்பளம் வரலன்னா டிசம்பர் மாதம் பில்லை வந்து பாஸ் பண்ண முடியாது, அதனால் வந்து யாரும் டிசம்பர் மாதம் சம்பளத்தை பில் கொண்டு வர வேணாம்ட்டாங்க. இரநூத்தம்பது ஆசிரியர்களுக்கு மேலே பாதிப்போட நாங்கள் வந்து நாங்களும் கல்வித்துறை முதன்மை கல்வி அலுவலர்கிட்ட முறையிட்டுட்டோம். அவங்க வந்து நாங்கள் மேலே இடத்துல டைரக்டர் ஆஃபீஸ் எழுதியிருக்கிறோம், இந்த வந்துடும் அந்த வந்துடும் ரொம்ப இழுக்க போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால் நேரடியாக நாங்கள் மாவட்ட கலெக்டர் மாவட்ட கலெக்டர்கிட்ட வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம். அவர் வந்து நடவடிக்கை எடுத்து எங்களோட கையேறு நிலைக்கு உடனடியாக ஒரு தீர்வு காண வேண்டும் என்று இந்த நேரத்தில் உறுதியுடன் கேட்டுக்கொள்கிறோம். அவர் வந்து இன்றைக்கே நாங்கள் வந்து செயலாளர் கல்வித்துறை செயலாளர்கிட்ட இன்றைக்கே நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து உறுதி கொடுத்துருக்கிறார். இன்னைக்கு இன்ன இன்று மாலை நாங்கள் வந்து மீண்டும் முதன்மை கல்வி அலுவலரை சந்தித்து இன்ன இன்னையோட நிலைமையை வந்து நாங்கள் வந்து அவர்கிட்ட கேட்டு எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கறதுக்கு நாங்கள் இன்னைக்கு இன்று மாலை ஐந்து மணிக்கு நாங்கள் காத்திருப்பு போராட்டம் முதன்மை கல்வி அலுவலகத்தில் வைக்க போகிறோம். அதை நாங்கள் வந்து முதன்மை கல்வி அலுவலகத்தில் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நாங்கள் இன்றைக்கி சாயங்காலம் அந்த வேலையை செய்ய போகிறோம். எங்களுக்கு சம்பளம் வரலன்னா நாங்கள் வேறு வேறு வழியே இல்லை. எங்களுடைய வீட்டு வாடகை, குழந்தைகளோட குழந்தைகளோட கல்வி கட்டணம், பால் க பால் பணம், மளிகை ஜாமான் வாங்குறது கூட காசு இல்லாமல் ஒரு கையேறு நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஒரு ஆசிரியர் இரநூறு ஒரு ஒருத்தர் ரெண்டு பேரில் இரநூத்தம்பது ஆசிரியருக்கு மேலே வந்து சம்பளம் இல்லாமல் மிக மன உளைச்சலுக்கும் கடுமையான நிலைக்கும் ஆளாயிட்டு வேற வெளியில் சொல்லவும் முடியாமல் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு நிலைமைக்கு இருக்கிறோம். எங்க
தனி வட்டாட்சியர் ஆதிராவிட.
போன மாதம் சம்பளம் பாஸ் ஆகாத இந்த மாதம் பில்லே கொண்டு வராது. இந்த மாதம்.